வெடி கிட்டத்தட்ட அங்கே மாதகல்ல வடிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வயல் வழிகளால தெரியும். உண்மையிலேயே இந்த முறை கொஞ்சம் வித்தியாசம் யோசிச்சிருக்காங்க பாருங்க. அந்த லைட்டிங்கில் கொஞ்சம் டைம் எடுத்து செலவழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த இதில் பாருங்க, எல்இடி ஸ்கிரீன் வச்சு அந்த தேர் வந்து ஊர்வலம் வரதுன்னு உங்களை அதில் காட்டி கொண்டிருக்கிறோம். சட்டப்படி இருக்குது இதுக்குள்ளால போவே. அப்படி இதுக்கு அங்கால நாங்கள் வாகனங்களை போயிடாது. இதுக்கான் பார்க்கிங்கில் விட்டுட்டு கடைசி பார்க்கிங் இது, இதெல்லாம் விட்டுட்டு போக வேணும் உள்ளுக்க.
வருக வருக வரவேற்கின்றோம்.
இன்றைக்கு mathagal போர்டர் ஆண்ட மாட்டோம் போல தான் கிடக்கு. வணக்கம் என் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோக்கு எங்கே வந்து நாங்களண்டா யாழ்ப்பாணத்தில் மாதகலை நோக்கி தான் போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ பண்டத்தெருப்புக்கு நிற்கிறோம். என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா mathagal லூர்து அன்னை திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா ஹெவி பெருநாள் நடக்கிறது. அந்த வகையில் இந்த முறை 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து ஹெவி பெருநாள் நடக்க போகுது. அதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். அதை விட பார்த்தீங்கன்னா ஹெவி என்றாலே பலருக்கு தெரிஞ்ச விஷயம் வான வேடிக்கைகள். மிக பிரமாண்டமான அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வான வேடிக்கைகளும் வெடிப்பாங்க. சுற்றி வர சத்தத்தை பார்க்கவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் பொதுவாக வந்து 8:30 9:30 பிறகு தான் வான வேடிக்கைகள் தொடங்கும். ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா நார்மலாக வான வேடிக்கைகள்லாம் போட வலிக்கிட்டாங்க. அதை விட கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சைட்டாக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய வான வேடிக்கை போகும், அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா தொடர் வடி மாரியெல்லாம் போடுவாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னா கூடுதலாக கிறிஸ்தவ மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய பண்டிகை மாதிரி தான் இதில் mathagal நடக்கிறது. மாதல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸான இது யாழ்ப்பாணத்தில் பெரிய அளவில் ஹெவி செய்கிறது வந்து மாதகல்லாம். அந்த வகையில் போய் பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது, என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி டெக்கரேஷன்ஸ், முழுக்க முழுக்க லைட்டிங்காகவே இருக்கும். அவ்வளோ மக்கள் வருவாங்க. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கே விடுவாங்க. பார்க்கிங்கெல்லாம் காசு கொடுத்து தான் போக வேணும். கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டி வரும் முள்ளுக்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் நடக்கிற பெரிய பெரிய திருவிழா மாதிரியே இருக்கும். அதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna Thanush சேனலுக்கான புதுசாக வந்துருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் வெடி கிட்டத்தட்ட அங்கே மாதகல்ல வடிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வயல் வழிகளால் தெரியும். நிறைய மக்கள் போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இந்த ஏகப்பட்ட வாகனங்கள் அங்கெல்லாம் போய் கொண்டிருக்குது. போகிற பாதையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன் உங்களை காட்டிட்டு போவேன்.
இதுலயே தெரியும் டெக்கரேஷன்ஸ் நார்மலாக சின்ன ஆரம்பிச்சிடும். லவுட் ஸ்பீக்கர் அங்கங்கே கொழுவிருப்பாங்க ரோட்லயே. இது பகல்ல விட கூடுதலாக இரவில் பார்க்க தான் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்டா லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் பார்க்கவே நல்ல வடிவாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா அதில் லவுட் ஸ்பீக்கர் போட்டிருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை படகோட்ட போட்டியும் நடக்கிறது. ஹெவிக்கு அடுத்த நாளே mathagal கடற்கரையில் பார்த்தீங்கன்னா படகோட்ட போட்டிகளும் நடக்கிறது.
உமது ஆட்சி வருக. உமது
இந்த இதுல பாருங்க, எல்இடி ஸ்கிரீன் வச்சு அந்த தேர் வந்து ஊர்வலம் வரதை நம்மள இதுல காட்டி கொண்டிருக்கிறோம். அந்த நம்மள தேர் சுத்தி வரைக்கும் வடியெல்லாம் கொளுத்த வலிக்கணும். இந்த
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
இதுல பாருங்க, ரெண்டு சைடு லைட் போட்டு அதுக்கு நடுவுக்கு அளவு வைக்க நல்ல ஒரு வியூ ஒன்று கிடைக்கும் பாருங்க.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
சட்டப்படி இருக்குது இதுக்குள்ள போவே. இதுல மாதாண்ட டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லா லைட்ஸாலே செய்து அப்படியே சில சில இடங்கள்ல ரோடுல பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட், ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா டியூப் லைட்ஸ் போட்டு செய்திருக்கணும். பாதையில நோம்பல வடிகள் கொளுத்திருக்கிறேன் பாருங்க. இந்த கீழே பேப்பர் கிடக்கு.
உடனே பெண்கள் ஆசி பெற்ற உம்முடைய திருவயிற்றின்
இந்த இதுல பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு ரெண்டு சைடு லைட். ஓ ஓ ஓ ஓ ஓ கவனம்டா கவனம். நானச்சு யாரோ மோட்டோய்க்கு குறுக்க வந்து விழ போறான். அடே மோட்டோய்க்கு குறுக்க வந்து யாரோ விழ போறான், சம்பவம் செய்ய போறான்னு வச்சேன்டா.
இல்ல என்னென்னப்பா நாங்க எல்லாரும் மீட் பண்றோம்.
என்ன கொஞ்சம் க்ளோஸா போய் வரா, கிட்டவா தெரியுது முகம்.
ஐயோ சும்மா பார்க்க வேணாம்.
என்ன இதால நடந்தோ?
இதாலே போறீங்க. நான் இதுல பைக் விட்டுதான்
ஓ இங்க விடலாமோ?
இந்த இதுல நான் விட்டேன்.
அங்கே பார்க்கிங் இருக்கல.
இதுல
இந்த பொடி எங்க வேறங்க நல்லா இருக்கேன்டா. அப்ப நில்லு, நானும் விட்டுட்டு வரேன்.
விட்டுதான் போய் வாங்க.
ஓ இந்தா நாங்க பைக்கை விட்டுட்டு வந்துட்டோம் ஒரு இடத்த. இதுல பாருங்க இந்த லைட்ஸ் டக்குண்டு பார்க்கவே வித்தியாசம். ஏன்டா போன முறையோட நிறைய வித்தியாசம் இருக்கு இந்த முறை. அங்கே எல்லாம் வடி கொளுத்துறாங்க, கிட்ட போய் காட்டி கொள்றேன். ஏன்டா இத்தனைக்கு அந்த இந்த பாருங்க நல்ல பெரிய வடி இது. ஏன்டா இப்ப நாங்க சுவாமி சுத்தி கொண்டு வர்ற வடியா அதுக்கு மோட்டோ ரொம்ப விட மாட்டாங்க. அதெல்லாம் நாங்க அங்காலே விட்டுட்டு வந்துட்டோம். உண்மையிலேயே இந்த முறை கொஞ்சம் வித்தியாசம் யோசிச்சிருக்காங்க பாருங்க. அந்த லைட்டிங்ல கொஞ்சம் டைம் எடுத்து செலவழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முதலே இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் செய்ய தொடங்கிடுவாங்க. ஒரு நாள் தான் நடக்கும் ஃபங்க்ஷன். ஆனால் 10 நாளைக்கு முதல்ல இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் செய்ய தொடங்கி ஆரம்பிச்சிருவாங்க.
மன்றாட்டை நன்றாக மாதாவே.
ஓ அதான்
லூர்து மலை கவியில்
இதுக்கே இருந்தா போகுது என்ன படி இந்த முன்னுக்கு அந்த ஒன்று போகுது, இன்னும் ஒன்று போகுது. அந்த நல்லா இருக்கும் பாருங்க. எங்க தொங்கல்ல தெரியுது பாருங்க, எவ்வளவு தூரத்துல சர்ச் தெரியுது. நான் இன்னும் கன தூரம் நடக்க வேணும். அதுலேயே பார்த்தீங்கன்னா சுண்டல் கடைகள், மற்ற ஐஸ்கிரீம் வேலைகள் ஏகப்பட்ட விஷயங்கள் வரும், கச்சானுகள் உண்டு. அங்கெல்லாம் மெயின் பிக்சர் இருக்குது. அதில் தூரத்தில் பாருங்க லைட்ஸ் தொடங்கும்.
உட்கடுத்த புண்ணியம் என்று காண்பிக்க
இந்த சைடில் பாருங்க, ஒரு சைட்டுக்கு மட்டும் நல்ல கலர் கலர் லைட் போட்டு.
நடந்து ஓடும்
ஓ பஸ் ஒன்று வருது பாருங்க, பஸ் பிடிச்சு மாறாங்க இந்த ரூட்டுக்கால. என்னடா பெரிய கம்போடான்னு தெரிகிறா போல. என்ன
என்ன இப்படி சொன்னாதானப்பா நம்புறாங்க.
இது எத்தனை ஸ்டாண்டர்ட்? இதுல ஒன்று கொழுவுற ஆட, இது அந்த ரெண்டு கொழுவுறதோ?
இது நான் மேலே ஓடுகிறேன்.
ஆ 2 in 1.
வல்லமையும் கிருபையும் அளவிட்டு சொல்ல முடியாது என்று காண்பிக்க
இந்த பாருங்க, இன்னும் போறோம் போறோம் போய் முடியல. ஏன்னா நாங்கள் முன்னுக்கே பைக் விட்டபடியா. இந்த பாருங்க, இதெல்லாம் ஆரம்பிக்குது எல்லாமே. நிகழ்வுகள்ல இருந்து டிராஃபிக்கை பாருங்க. இந்த இதுக்காக வந்து கூடுதலாக டிராஃபிக் ஆகும். நம்மளை இதுக்கெல்லாம் மோட்டோ விட்டுருக்காங்க பாருங்க இந்த காணிக்கை. எதாலேடா போறது? இந்த பாருங்க
கஷ்டப்படுகிறவர்களை தேற்றுகின்ற
mathagal. அதில் பாருங்க எல்இடி போர்ட்லேயும் அவங்களோட நேம்ஸ் போய் கொண்டிருக்குது.
அவசரங்களிலும் உதவியாயிருக்கின்ற
உண்மையா நீங்கள் வீடியோவில் பார்க்குறோட வேற வழியில் இப்போ ஒரு காலம் நீங்கள் ஹெவி பார்க்கலேண்டா ஒரு வருஷத்துல ஒரு முறை ஆச்சும், ஒரு வருஷத்துல ஒரு முறை நடக்கிறது. அந்த நடக்கிற முறை வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கு நேரில் பார்க்க. இந்த சத்தியமா நான் போன முறை இப்படி நான் பார்த்தது இல்லை. போன முறையை விட இந்த முறை கொஞ்சம் பிரம்மாண்டமா செய்திருக்கிறேன் பாருங்க. என்ன நீளத்துக்கு நல்ல வடிவா செய்திருக்கிறேன் பாருங்க.
பரிசுத்த பாப்பானவருக்காக உம்மை மன்றாடுகின்றோம். லூர்து மலை மாதாவே, எங்கள் தேசத்துக்காக உம்மை மன்றாடுகிறோம். லூர்து மலை மாதாவே, பல தண்டனைகளுக்கு பாத்திரமாயிருக்கு மலை
இல்ல பாருங்க எல்லாம் டிராபிக். இந்த இதுக்குள்ள எல்லாம் பாத்துக்கலாம்டா பார்க்கிங்ஸ். இந்த பாருங்க, தலைக்கவசம் உடைமைகளுக்கெல்லாம் அதுல டைம் எல்லாம் போட்டுருக்கு பாருங்க, என்ன டைம் பார்க்கிங் எல்லாம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டுது, டிராஃபிக் குறைஞ்சிட்டுது. இப்போ நார்மலா பாருங்க. இந்த உண்மையா பார்க்க வேற லெவல் இருக்குது. என்னண்டு வாயில விவரிக்கிறேன்னு தெரியல, அப்படி இருக்கு நேர்ல பார்க்க.
பிரிவியாகிய இயேசுவே,
அப்படி இதுக்கு அங்கால நாங்கள் வாகனங்களை போயிடாது. இதுக்கான் பார்க்கிங்கில் விட்டுட்டு கடைசி பார்க்கிங் இது, இதெல்லாம் விட்டுட்டு போக வேணும் உள்ளுக்க.
அமல உபவனாயிருடைய
இதில் பாருங்க,
நாங்கள் பாவமறியப்பட்ட புண்ணிய நிறைய பற்றிக் கொள்ளவும்
இந்த தேருண்ட அலங்கரிப்பெல்லாம் செய்து நல்லா நல்லா இருக்கு பார்க்கவே. ஆனால் நிறைய போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் கூடுதலாக விட்டுருக்குறாங்க.
எங்கள் ஆண்டவர் இயேசு தெய்வீக வடிவ
இதில் பாருங்க மக்கள் வந்தோண்டே இருக்கிறாங்க. இந்த
பிரியமான லூர்துமலை மாதாவே, உமது பேருபரங்கள் மீது நிறைந்த நம்பிக்கை வைத்து ஏற்றவர் விண்ணப்பம் எதுவும் வியர்த்தமாய் போக விடாதேயும்.
அதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தேர் இப்போ போனது. இதுக்கு வந்தோடனே பாருங்க கும் இருட்டு, ஒரு வெள்ளை லைட்டுமே இல்லை, முழுக்க முழுக்க கலர் லைட் பாருங்க. இந்த தனியா நீலம் வெள்ளை பிங்கில் தனி கலர் லைட்.
மாசற்ற கன்னியான லூர்துமலை மாதாவே, தேவரீரங்கள் தாயார் எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டு
தூரத்தில் பார்த்தீங்கன்னா மாதாக்கு டெக்கரேட் பண்ணியிருக்கு. இந்த ஓகே, இப்போ பார்த்தோம்டா mathagal கடற்கரைக்கு வந்துட்டோம். இப்படியே திரும்பி தான் போகணும். இஞ்சால போனீங்கன்னா சம்பில் துறை வரும். இஞ்சால போனீங்கன்னா பருத்தித்துறை ரோடு, பருத்தித்துறை பக்கம் எல்லாம் போய்க்கொள்ளலாம். இதில் பாருங்க, இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் தூரத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச மாதா. போலீஸ் பாதுகாப்பெல்லாம் நார்மலாக இரவில் போட்டிருப்பேன், ஏன்டா குழப்பங்கள் வரக்கூடாதுன்றதுக்காக போலீஸ் பாதுகாப்புகளும் போட்டிருப்பாங்க. இல்லை ரெண்டு சைடும் பாருங்க ரன்னிங் பெல் போட்டு நல்ல வடிவா செஞ்சுருக்காங்க. இந்த தூரத்துலாம் தேர் நிற்குது. தேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் டெக்கரேஷனாக நிற்குது, அது லைட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளை படகோட்ட போட்டி பொதுவாக இதுக்கே நாளைக்கே வந்துடும் படகோட்ட போட்டி ஒவ்வொரு முறையும். அந்த வகையிலேருந்தா அதுக்கான அந்த அதை பிரதிநிதிப்படுத்துறதுக்காக படகுன்ற லைட்டிங் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த லைட்ஸ்லேயே படகு கொண்டு டிசைன் பண்ணி போட்டிருக்கிறோம். இப்படி சைடில் எல்லாம் டெக்கரேஷன்ஸ் தான். அங்கே கடற்கரை, ஆனால் இரவில் தெரியாது, அங்கே ஃபுல்லாக கடற்கரை தான் வரும். இந்த தேர் உள்ளுக்க போய் கொண்டிருக்கு பாருங்க. அந்த அதை பார்த்தீங்கன்னா இந்த லைட் என்ஜின் எல்லாம் மட்டும் தான் நடந்து கொண்டிருக்கு. அப்படியா? நான் கூட ஏசி இஞ்சாலையெல்லாம் பாருங்க டெக்கரேஷன்ஸ். இதுல இஞ்சாலைய பாருங்க அவ்வளோ மக்கள். நான் அதிகமாக இனி கதைச்சு கொள்ள மாட்டேன், ஏன்டா அவ்வளோ சத்தமா இருக்குது, தெளிவு இருக்காது சவுண்டும். தேர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்க போய் கொண்டிருக்குது, இவ்வளோ மக்கள் பாருங்க. இங்க வேறுங்களேன், நல்ல தேர் போய் கொண்டிருக்கு பாத்தீங்கன்னா தெரியும். இந்த
உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதரங்களே, நற்கருணை நாதருக்கு விழா எடுக்க எம் அனைவரையும் அன்னையாம் திருஅவை அன்போடு அழைத்து நிற்கின்றாள். இன்றைய நாளிலே நலம் தரும் நம்பிக்கையின் நாயகன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு என்றும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதரங்களே, கிறிஸ்தவ வாழ்வின் மையமும் ஊற்றும் அடித்தளமாயிருப்பது நற்கருணை. இந்த நற்கருணையிலே நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழுகின்ற பொழுது, அந்த ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து வாழுகின்ற பொழுது எங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். அன்னை மரியாள் சொன்னது போல அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று அவருடைய வாக்குறுதிக்கேற்ப நாங்கள் வாழ இந்த நற்கருணை எங்களை வழிநடத்த மன்றாடும். இந்த நற்கருணையை காட்டுகின்ற உயர்ந்த விழுமியங்களாகிய மன்னிப்பு, உறவு, கடமை தவறியால் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளையும் உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக்
கொள்ள மன்றாடுகின்றேன்.
போதே ரெண்டு கூட்டத்தோட கூட்டம் வந்தா தான் மைப்பான்.
நிறைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை நீங்கள் என்றார். ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். ஆகவே இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகின்றார்.
எங்க ஒன்றும் தெரியல சிக்னல்.
எனவே ஒவ்வொருவரும் தம்மையே சோதித்து அறிந்த பின்பே
போடுறோம் வந்தா வேற
மூணு போட்டோ போட்டு தம்னை ரெடி பண்ணி முடிச்சிருக்கோம்.
இந்த அப்பத்தை உண்டு.
அப்படியே இஞ்சாலே வந்தவன்டா ஐஸ்கிரீம் கடைகள், அதே மாதிரி இந்த நம்மள திருவிழாவுக்கு வரக்கூடிய சில சில விஷயங்களும் இங்கே வரும். இந்த பலூனுகள், சின்ன குழுக்குரிய பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள் உண்டு. நாங்களாம் பார்த்தீங்கன்னா சுண்டல் கடையும் வரும். அதில் லிங்கன் சந்திராண்டு இஞ்சாலை அங்கேருந்து வரைக்கும் இஞ்சாலை பக்கம் தான் கூடுதலாக கடைகள் வரும். அப்படியே இந்த இதுக்கே பார்த்தீங்கன்னா நல்லூர் திருவிழா மாதிரி பாருங்க. ஒரு நிலம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. டோய்ஸுகள் அதிகமாக டோய்ஸுகள்லாம் தெரியுது இந்த இது வழியே. இந்த ஃபேன்சி பொருட்கள், பெண்களுக்கான சாமான்கள் உண்டு. எக்கச்சக்க கடைகள் இதுக்கே வந்துருக்கு பாருங்க. இந்த ஃபுல்லாக டோய்ஸுகள் அந்த இந்த பாருங்க. கிட்டத்தட்ட நல்லூர்களை உள்ளிட்ட மாதிரியே இருக்கும் செட்டப்புகள், கடைகள் அமைப்புகள், செட்டப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பாருங்க. இங்கே நீட்டுக்கு ஃபுல்லாக கடைகள்லாம் அப்படியே இங்கே பாருங்க. கிட்டத்தட்ட 75 விதமான கடைகள் டோய்ஸ் தான் சின்னாங்களை டார்கெட் பண்ணி. அதே மாதிரி சில ஹேண்ட்பேக்குகள், பர்ஸ் ஐட்டங்கள் உண்டு. இதுக்கே நிறைய மக்கள் நிற்கிறாங்க பாருங்க. அங்கே விட இந்த பாத்திரங்கள் இந்த அவ்வளோ பெரிய இடமா இருக்குன்னு இது என்ன சொல்லுவோம், கூட்டுப்பானை இங்க சட்டிகள் உண்டு. நீ கேட்டதுக்காண்டி நான் இங்க வந்து வேண்டி தந்துட்டேன்.
ஒன்றை சொல்லு, ஒன்றை கூட ஆனா ஒன்று வேணும்.
உண்டையா? ஏன் சரியா பொடி கணக்கு சாப்பிட போறோம் போல. போய்
எல்லாம் வந்துட்டு
இப்போ நாங்கள் அண்ணாண்ட செலவில் முதல்ல சொன்ன மாதிரி தான் அண்ணாண்ட செலவில் நாங்கள் இன்னைக்கு சுண்டலும் மற்றது ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு. நீங்கள் என்ன குடிக்கணும்?
கிரீன் சர்வர் இது இது
கிரீன் சர்பத்து. இல்லை, இது சர்பத்து இல்லையா? இல்லை ஐஸ்கிரீம்.
இல்லை எண்டே இல்லையே அப்படியா?
இது உங்கள் இல்லை. என்ன
சரி சரி.
நீ தான் புட் ரிவ்யூ வர்றோம்ல பெரிய ஆளாச்சு, இன்றைக்கு நீ ஏன் பண்ணி சொல்லு.
உங்களுக்கு ரெண்டு என்ன எப்படி இருக்கணும்?
வளமே அவன் தானே பண்ற, அப்புறம் என்ன அவனே பண்ணி சொல்லணும்.
அதான்
இப்படி எடுத்தேன் நம்ப மாட்டாங்க.
ஏன்னா நாங்க சொன்னா அது சிக்கல்லாம் முடிஞ்சிடும்.
ஆ
என்னடா ஒன்று வாங்கி சாப்பிட்றேன்னு யோசிப்பியல், காசு இல்லை.
நீயே சொல்லு. உண்மையாவா
அப்படி இல்லை அண்ணா அசிங்கப்படுறாரு.
அவர்கிட்ட இருக்கு, எங்கள்கிட்ட இல்லை.
இல்லை இல்லை ஃபுல்லாகவே அண்ணா தான் வாங்கி தர போல.
நீ நார்மலா கேஷுவலா எல்லாரும் காசு போட்டு ஓட்டிருந்தால ஜோலி முடிஞ்சிருக்கும். அப்படியே அமர்ந்திருக்கும் பிரச்சனை.
ஓ
நீ அதுக்கேயும் பாயிண்ட் பண்ற, நான் தான் நான் தான் நான் தான். நல்லா இருக்கும் குழம்பு.
உங்களுக்கு என்ன பிடிக்குது?
நல்லா நல்லா இருக்கலாம் சொல்றேன்.
என்ன பிடிக்குது?
இந்த மரவள்ளி பொரியலும் குழம்பு குழம்பு நல்லா இருக்கு.
மாங்காய் எல்லாம் போட்டிருக்கேன்னு.
ம்
யூடியூப் போடல
நல்லா இருக்கும்.
ஐஸ்கிரீமையும் குடிச்சு சுண்டலும் சாப்பிட போறேன். புதுவித அனுபவம் என்ன
ஓம் ஒரு நாள் முடியாது.
ஒரு நாளும் குடிக்கலையா? ஒரு காலம் குடிக்கல. நீங்கள் ஐஸ்கிரீம் சுண்டல் ஒன்றும் குடிக்கல இது வரைக்கும்.
ஒரே டைம்ல
ஆ, ஒரே டைம்ல.
ஒரே டைம்ல இல்லை
நல்லா இருக்கா? எனக்கு இந்த இது பிடிச்சிருக்கா, இந்த மரவள்ளி பொரியலும் குழம்பும் இருக்குல்ல.
அது அந்த பாலக வச்சு எனக்கு தானே இதுக்கு வராங்க.
எங்கடாக்கு இதோ.
ஓ கொஞ்சம் தாங்க கொஞ்சம் தாங்க. எப்படி நீங்க எடுக்கிறத பார்த்தா
சரி அட,
கால்
அங்கால அங்கால பக்கம் அங்கால பக்கம் அங்கால பக்கம்.
நாங்கள் எல்லாம் சரி அங்காலே பக்கம் எனக்கு.
இது எனக்கு இது எனக்கு.
சரி, இது உனக்கு.
ஒரு மாதிரி கிடைச்சிட்டு சின்ன தின்னு
ஆனா உண்மையா உரண்டி ஆளக்கிறது
அப்படி என்ன உரண்டு என்னடா நான் விளங்கல.
நீங்க மட்டும் சாப்பிடாதீங்க.
சரி, அப்படி இல்லை. இந்த எனக்கு அந்த இது நல்லா இருக்கு, மரவள்ளி பொரியல்.
அப்படி இல்லை, அப்படித்தான்
தனி மரவள்ளி பொரியல் பண்ணி தான் சூப்பராக இருந்தது.
கடலை என்னதான்
கடலையும் சொல்லாத. தப்பு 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 தப்பு.
வயலட் வயலட் சுண்டா சுண்டா
சுண்டல் கொஞ்சம்.
90s கிட்ஸாக தெரிஞ்ச என்ன 2K கிட்ஸோட சேர்ந்த 2K கிட்ஸாக மாற்றி இது 2K kids தானே?
ஓ
18.
நீ 90 கிட்ஸ்
ம், அது பார்க்க தெரியலையே, பார்க்க தெரியலையே.
பெரிய படி பெரிய படி. அப்ப
ஏ சின்ன அப்படி 18 வயது மாதிரி.
அடுத்த கல்யாணம் உங்களுக்கு தான் போலையா?
சரி, அக்காவுக்கு இருக்குடா.
jaffna தனுஷின் பிரமாண்டமான கல்யாணம். வருக வருக வரவேற்பு.
இன்றைக்கு mathagal போர்டர் ஆண்ட மாட்டோம் போல தான் கிடக்கு.
அப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ இருக்கு, உங்களுக்கு ஒரு வீடியோ இருக்கு.
ஆ பின்ன
உண்மையா அந்த இது இந்த மாங்காய் சுண்டல் இந்த மரவள்ளி பொரியல் அஞ்சு சாப்பிட நல்லா இருக்கேன். அட, இதுக்கு இதை போட்டிருக்கா பான் வடை, இந்த பான் வடை போட்டிருக்கு.
என்னன்னு சொல்ற இது? நீங்க சாப்பிடுங்க.
ம்,
ஏன்னா காசு கொடுத்தா நீங்கள் தானே.
சரி, என்ன நோக்கத்துக்கு வந்த நீங்க?
அந்த சின்ன படியை முழிச்சு பாக்குற பக்கம் என்ன இன்றைக்கு இந்த இப்படி ஸ்டாண்ட் போகணும் மாயத்தாங்கன்னு சொல்லிட்டு சண்டை பிடிக்க வரீங்க.
நானும் தொடங்க போறேன்.
ஏன்னா நாங்க 3 பக்கம் 3 கேமரா வச்சிருக்கோம்.
அதான்.
என்ன லாபம் மச்சான் விஷயம்.
ம்,
இப்ப இன்றைக்கு நாங்க வந்தது காரணம் கெவி. ஏன்னா கெவிக்கு வந்த நாங்கள் அங்க பூஜையில எல்லாம் நடந்து மக்கள் நிக்கவே இடம் இல்லாம இருக்கேன்னு.
ஹெவி. ம் ம்
அப்ப நாங்க சரி வந்த நாங்க வயிற்று மாதிரி அம்மனை ஒருக்கா பார்ப்போம். சரியில்லை தானே?
என்னம்மா
வயிற்று மாதிரி அம்மன் வயிறு வயிறு வசி
புது புது சொல்லலாம் கிடக்குடாவா.
சரி உங்கள் துவாக்கும். ஆனா உங்கள் துவா அந்த ஃபேன்ஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கு வாக்கள் வந்தது?
நான் நிக்கத்தக்க நேரம் 9 பேர் வந்து உன்னோட காய்ச்சிட்டு போறான். நீ இது யூடியூப்ல ஓடியோ டிக்டாக்ல ஓடியோ இந்த வீடியோ?
இது வந்து நான் டென்ல
ரெண்டுலையும். ஆ சரி, ரெண்டுமே உங்களுக்கு வேணாம், பரவாயில்ல.
ம்
வேணும் யூடியூப்ல உழைக்க வலிக்கிட்டா போல என்ன நல்லா அண்டை சொன்னாங்க சொல்ல சண்டில் போய் ஒருத்தன் கோடிக்க புரள்றான்னு.
ஐயோ அதுதான் சொல்லிருப்பான்.
அவர்கிட்ட என்ன சேனல்?
2K சொல்லுவான் 2K.
2K சிலோன்.
2K சொல்லுவோம்.
ம்
ஓகே ஓகே. அப்போ என்ன சேனல் பார்க்குறாங்க, என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க உங்க சேனல்
ஆனால் ஐஸ்கிரீமும் நல்லா இருக்கேன். ஓ மறக்காம அந்த ஆதரவை தாங்க.
சொல்லி.
அண்ணன் சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபர் வந்து எங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க.
ஐடி
ஐடி வந்து உங்கள் துவா 2K Ceylon.
2K Ceylon.
2K சொல்லுவோம். அப்படி அதுங்க அங்கே பார்க்குறாங்களுக்கு நீ சொல்லணும்.
அது எங்க ஆக்கள் தெரியும் தானே. ஏன்னா எங்க ஆக்கள் இல்லாம நான் இந்த இடத்துக்கு வரமாட்டேன்.
அது சரி. இப்படித்தான் ஒரு முறை சொல்லி சொல்லி ஒரு சாப்பாடு கடைக்கு போய் இருக்கிறேன்.
சாப்பாடு.
நீங்கள் இல்லாமல் நான் இங்கே இல்லைன்ற மாதிரி.
கடை எழுந்து வந்தாங்க.
ஆ
ஆனா உண்மையா ஐஸ்கிரீமை பற்றி என்ன சொல்றீங்க?
ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ இந்த இடத்த இது ஓகே விளங்குது.
ட்ரிங்க் நல்லா
இப்ப
நாங்கள் ஒரு கடைக்கு பெரிய ஷோரூம் எதிர்பார்க்காம இந்த இடத்துக்கு இந்த ஐஸ்கிரீம் ஓகே. இந்தா நார்மலாக தொடங்கிட்டு இப்போ தான் தொடங்கினேன். இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட 10 காலுக்கு சரியா வடி கொளுத்து தொடங்கினோம். மாதிரி கீழே இந்த பூரிசுகள் மற்ற மேலே வான வடிக்கைகள் உண்டு. எப்படி இருக்கணும் பாருங்க. இப்படி இந்த செட் கொளுத்தி முடிய பார்த்தீங்கன்னா அடுத்ததா பெரிய வடி கொளுத்துவாங்க.
உங்களை சிலர் நோட்டமிட்டுக் கொண்டிருக்கக்கூடும். இருந்தாலும் நீங்கள் அவதானத்துடன் செயல்படுங்கள். இந்த இடம் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு முழுமையாக ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எவரும் நமக்கு
அப்படியே அந்த வெடி கொளுத்தைய பார்த்தீங்கன்னா அது எரிஞ்ச பேப்பர்கள் சாம்பல்கள் எல்லாம் இந்த பாருங்க. ஃபுல்லாக இனி கொஞ்ச நேரத்தில் புகை மண்டலம் ஆயிடும். எவ்வளோ பெரிய வெடியண்டு அந்த சாம்பல்களை பாருங்க. இந்த சும்மா மழை மாதிரி கொட்டுது. எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா சாம்பல். இங்க பாருங்க, அந்த அந்த தொங்கலுக்கு பாருங்க எவ்வளோ புகை மண்டலம். அந்த ஸ்னோ பெஞ்ச மாதிரியே வெளிநாடுகளில் பெஞ்ச மாதிரி இருந்தால் இந்த புகை பெய்யுது. என்ன எப்படியான இடங்களை மாஸ்க் போட்டு கொண்டு வர்றது நல்லது. ஏண்டா மருந்துகள் வந்து கூடாண்டோடைய மாஸ்கள் போடுறது நல்லம்.